சோஃபாக்கு வாரண்டி எல்லாம் தராங்களா? உங்க வீட்டுக்கு தரமான சோஃபா நீங்க குதிச்சாலும் உருண்டாலும் படுத்தாலும் சுத்தினாலும் ஒன்னும் ஆகாத மாதிரி கம்மி விலைக்கு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. சோஃபாவை டைரக்டா மேனுபேக்சரிங் பண்ற ஏரியாக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்க சோஃபா எல்லாமே ஓனா மேனுபேக்சரிங் பண்றதுனால குவாலிட்டி செம ஒர்த்தா இருக்கும். பிரைஸும் ரொம்ப கம்மியாவே இருக்கும். சோஃபா நீங்க ஆன்லைன்ல ஒரு மாடல் பார்த்து அதே மாதிரி மாடல் வேணும்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன் பிரைஸ்ல இருந்து 50ல இருந்து 60% ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு சேம் மாடலை 3 to 4 நாளுக்குள்ளேயே உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. திருநெல்வேலியில நீங்க இருந்தீங்கன்னா, வெளியூர்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் ஆகும். ஏன்னா இவங்களோட மேனுபேக்சரிங் ஏரியா திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தையில இருந்து 300 மீட்டருக்குள்ளே இருக்கு. ptc ஃபர்னிச்சர்ங்கிற நேம்ல நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா இங்க நிறைய மாடல்ஸ் அவைலபிளா இருக்கும். நீங்க அதுல கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அங்க இவங்க சோஃபா மேனுபேக்சரிங் பண்றதை நீங்க டைரக்டாவே பார்க்கலாம். என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஆட் பண்றாங்க, ஃபோமோட டென்சிட்டி என்ன, பெல்ட் போடுறாங்களா, ஸ்ப்ரிங்கா, கிளாத் எந்த மாதிரி வேணும், எல்லாமே நீங்க டச் பண்ணி குவாலிட்டி ஃபீல் பண்ணிட்டு செலக்ட்.